தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கம்பி என்ன போகும் அடுத்த அமைச்சர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். திமுக 2021ஆம் ஆண்டு ஆட்சி அமைத்தது. அதற்கு பிறகு செந்தில் பாலாஜி, அமைச்சர் வேலு, அமைச்சர் பொன்முடி ஆகியோருடைய வீடுகளில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. திமுக எம்பி ஜெகத் ரட்சகன் வீட்டிலும் சோதனை நடத்தியது. இதில் பல கோடி ரூபாய் பணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இந்த சூழ்நிலையில் திமுக அமைச்சர், பொதுப்பணித்துறை நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் வீட்டில் இன்று காலையிலிருந்து அமலாக்கத்துறை சோதனை நடத்துகிறது. துரைமுருகனுக்கு சொந்தமான 10 வீடுகள் மற்றும் அவருக்கு நெருக்கமானவர் வீடுகளில் சோதனை நடத்தப்படுகிறது. துரைமுருகனுக்கு நெருக்கமான திமுக பிரமுகர் பூஞ்சோலை என்பவருடைய வீட்டிலும் சோதனை நடத்தப்படுகிறது. காவல்துறை குவிக்கப்பட்டுள்ளது. தலைமைச் செயலகத்திலும் காவல்துறை குவிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சிஆர்பிஎஃப் வீரர்களும் குவிக்கப்பட்டுள்ளனர். ஆகவே இந்த அமலாக்கத்துறை சோதனையில் பணம், நகைகள் ஆகியவை சிக்கலாம் என்று கூறப்படுகிறது. இந்த அமலாக்கத்துறை சோதனையில் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் சிக்கிவிட்டார் என்றுதான் சொல்லலாம். ஏனென்று சொன்னால் அவருடைய மாவட்டத்தை சார்ந்த குடியாத்தம் குமரனே துரைமுருகன் மீது 600 கோடி ரூபாய் ஊழல் குற்றச்சாட்டு கூறினார். ஆற்றில் மணல் அள்ளும் கொள்ளைக்காரர்களிடமிருந்து கமிஷன் பெற்றதாக குற்றம் சாட்டினார். ஆக பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகியுள்ள நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் அமலாக்கத்துறை அதிகாரிகளால் எந்த நேரத்திலும் கைது செய்யப்படலாம் என்ற பரபரப்பு நிலவுகிறது. அவர் கைது செய்யப்பட்டு அமலாக்கத்துறை அலுவலகத்தின் மூலமாக நீதிமன்றத்துக்கு ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. ஆகவே எந்த நேரத்திலும் அமைச்சர் துரைமுருகன் கைது செய்யப்படலாம் என்ற பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அவருடைய மகன் கதிர் ஆனந்த் துபாயில் உள்ளார். அவர் துபாயிலிருந்து இன்னும் வரவில்லை. அவருடைய முன் அனுமதியின் பேரில் அவருடைய வீட்டிலும் சோதனை நடத்தப்படுகிறது. ஆகவே அடுத்து கம்பி என்ன போகும் அமைச்சர் துரைமுருகன் என்று கூறப்படுகிறது.